கள்ளக்குறிச்சி விஷச்சாராய விவகாரத்தை கண்டித்து கள்ளக்குறிச்சியில் அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் நேரடி காட்சிகளை பார்ப்போம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஹரிபிரசாத். ஹரிபிரசாத், தற்போது அதிமுக தலைமையில அங்கு போராட்டம் நடைபெற்று வரதை பார்க்கிறோம். என்னென்ன விஷயங்களை சொல்றாங்க, விவரங்கள் என்ன?
நிச்சயமாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம், மாதவச்சேரி, சேஷசமுத்திரம் உள்ளிட்ட பகுதிகளில் விஷசாராயம் அருந்தியதில் இதுவரை ஐம்பத்தி எட்டு நபர்கள் உயிரிழந்துள்ள நிலையில் கள்ளக்குறிச்சி விஷசாராய விவகாரத்தை கண்டித்தும் கள்ளக்குறிச்சி விஷசாராய விவகாரத்திற்கு தார்மீக பொறுப்பேற்று தமிழக முதல்வர் பதவி விலக வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் கள்ளக்குறிச்சி அதிமுக மாவட்ட அதிமுக சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அதிமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டு தற்போது கள்ளக்குறிச்சி விஷசாராய விவகாரத்தை கண்டித்தும் தமிழக அரசை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பி அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கள்ளக்குறிச்சி விவகாரத்தை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை வைத்து தொடர்ந்து கண்டன உரையாற்றி வருகின்றார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஹரிபிரசாத்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.